ரகு, ரகு.
ம், உள்ளவா. ஏன் இப்படி கோவமா இருக்க? இப்ப என்ன நடந்துச்சுன்னு இவ்ளோ கோவம் என் மேல? சொல்லுடி, வாயை திறந்து பேசு. அதை விட்டுட்டு முறைச்சிட்டே இருக்க. என்னாச்சு? கீழே எதனா ரொம்ப பிரச்சனை ஆயிட்டா நான் சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம்? உன்கிட்ட தான் கேக்குறேன்.
ஏன் இவ்வளவு கோவமா? லூசாடா நீ? இல்ல லூசான்னு கேக்குறேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா, திமிர் தானே உனக்கு. என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க நீ? இல்ல என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன்னு கேக்குறேன். அப்பா கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு வந்திருக்க. கொஞ்சமாச்சும் உனக்கு நல்லா என்ன சொல்றதுன்னே தெரியல. எரும மாடு, எரும மாடு. யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்க.
ஏன் அப்பா கிட்ட இப்படி பேசுனதுனால என்ன திட்டிட்டு இருக்க அதானே?
இல்ல திட்டுற பத்தியா, அதான் நான் பண்ற தப்பு. ரெண்டு அடி கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும். ஆமா, நானும் ஓவரா பண்ணாத பண்ணாதாங்கன்னு வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கேன், இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். உன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்ற திமிர்ல பண்ணிக்கிட்டு இருக்கியா? ரகு, என் கிட்ட எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்காத ரகு, அடிச்சிருவான் பாத்துக்கோ நான்லாம். ஆமா, அவரு வேணா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் தோளுக்கு மேல வளர்ந்தவனை எப்படி கை நீட்டி அடிக்கிறது ஏசுறதுன்னு சொல்லி. நான்லாம் அப்படி இல்லவே இல்லை, உனக்கு நல்லாவே தெரியும். அடிச்சிருவான் பாத்துக்கோ ரகு. ஆமா.
சரி என்ன அடிக்கணும் அவ்வளவுதானே, அடிச்சுட்டு போ.
ஆமா அடிப்பாங்க. ஆளை பாரு. அப்பா கிட்ட என்ன தைரியத்துக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாடா?
ஷோ கடவுளே, லூசு மாதிரி பேசாத ரேஷ்மா. ஒருவேளை நானும் அங்க வந்து அப்பா கேட்கும் போது ஆமா அம்மா அணுவை திட்டிக்கிட்டு இருந்தாங்க, அது எனக்கு பிடிக்கல, அவ வருத்தப்பட்டா, அதனாலதான் அவ அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டேன்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த பிரச்சனை இன்னும் பெருசா இருக்குமே தவிர இதுக்கு ஒரு முடிவே இருந்திருக்காது. அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் அவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே தான் இருப்பாரு. உனக்கு இதெல்லாம் புரியுதா இல்லையா? நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தானே வந்தேன், இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லி. இங்க பாரு, கடைசியா அவர் என்ன முடிவு சொல்லுவாருன்னு நினைக்கிற? அம்மாவே இந்த வீட்டை விட்டு போக சொல்லுவாரு. அது நடக்கணும்னு நீ நினைக்கிறியா?
ரகு.
ம் ஆமா, இதனாலதான் நான் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு வந்தேன். எனக்கு மட்டும் என்ன ஆசையா அப்பா கூட சண்டை போடணும்னு சொல்லி? அவரு நம்மளை எப்படி வளர்த்திருக்காரு, நம்மளை எந்த அளவுக்கு அவரு ட்ரீட் பண்ணிருக்காரு, இந்த நாள் வரைக்கும் மரியாதையா தான் நடத்திருக்காரு நம்மள. அது எல்லாமே எனக்கு தெரியாமையே இருக்கு. நீ சொல்லிதான் தெரியணுமா என்ன? உன்னை விட எனக்கு தான் அவரை ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் கூடயே இருந்திருக்கேன். அவர் பட்ட கஷ்டத்துல இருந்து எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷனை நானே இந்த மாதிரி பேசிட்டு வந்துட்டேன்னு வருத்தத்துல உட்காந்துட்டு இருக்கேன். நீ வேற எதையும் வந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காத.
அப்புறம் ஏன்டா அப்படி பேசிட்டு வந்த? இல்ல ஏன் அப்படி பேசிட்டு வந்தேன்னு கேக்குறேன். கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம உன் இஷ்டத்துக்கு வர்றதெல்லாம் பேசிட்டு இப்ப வந்து வெட்டியா காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படிதானே? இந்த வீட்டோட தலைவர் அவரு. அவர் இல்லைன்னா நம்மளாம் எங்க சொல்லு?
கொஞ்சமாச்சும் புரிஞ்சு பேசு ரகு. நீ பண்ற விஷயம் கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி
நான் இப்படி பேச போய் தான் அவர் என் மேல கோவப்பட்டுக்கிட்டு அப்படியே இந்த பிரச்சனையை விட்டுட்டாரு. இல்லைன்னு வச்சுக்கியேன், அணு விஷயத்தை ரொம்ப பெருசாக்கியிருப்பாங்க. அதுவும் இல்லாம இந்த நேரத்துல இந்த விஷயத்த ஊதி பெருசாக்குனா அது அம்மாக்கு தான் டேஞ்சர். அம்மானாலதான் அனு வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு ஏற்கனவே பாட்டி வேற அப்பா கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. அவரும் கண்மூடித்தனமா அப்படியே நம்பிடுவாரு. வீணா பிரச்சனை தான் வரும். கடைசியில அம்மாவை தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்புற மாதிரி வரும். அம்மாவை வீட்டை விட்டா வெளியே அனுப்புறதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. அம்மாவோட சேர்ந்து வாழணும்னு தான் நினைப்பாங்களே தவிர எல்லா பசங்களும் அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வாழணும்னு நினைக்க மாட்டாங்க. யார் எப்படியோ, நான் அப்படி நினைக்க மாட்டேன். அதனாலதான் நான் இப்படி பண்ணேன். அப்பா என்ன புரிஞ்சுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ கூடவாடி என்ன புரிஞ்சுக்கல சொல்லு. அம்மா இல்லாம நம்மளால இருக்க முடியுமா என்ன? அம்மா நம்மள எந்த அளவுக்கு பார்த்து வளர்த்துருக்காங்க. இப்ப ஏதோ அம்மா முட்டாள்தனமா பேசுறான் பண்றாங்க, ஓகே, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி அவங்க மனசறிஞ்சு பண்றாங்களோ இல்ல யாரோ சொல்லி கொடுத்து பண்றாங்களோ, பட் இருந்தாலும் இப்ப அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தோம்னா அது பாதிக்க போறது நம்மவும் தான். நம்ம அம்மா அவங்க பாதிக்கப்பட்டா அதுல நம்மளும் தான் பாதிக்கப்படுவோம். எல்லாத்தையும் யோசிச்சுதான் முடிவு எடுத்திருக்கேன். எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அணுவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்குள்ள. அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசி. அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. வந்து உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், காது கேக்குதா? அப்படியே நின்னுட்டு இருக்க செல்ல மாதிரி என்னையே பாத்துக்கிட்டு. ஏய்,
கேக்குது கேக்குது.
அப்ப ஆமா இல்லன்னு எதனா ஒரு பதில் சொல்ல. அப்படியே நின்னுகிட்டு இருக்க. என்னடி, என்ன வாய் திறந்து சொல்லு.
இல்ல எப்பவுமே சொல்லுவேன், ரகு எனக்கு தம்பி இல்ல பையன் மாதிரின்னு சொல்லி. ஆனா இப்போ நினைக்கிறேன் உண்மையாவே இப்படி ஒரு பையனே எனக்கு வந்து பிறந்திருக்கணுமேன்னு சொல்லி. அம்மாவை எவ்வளவு மரியாதையா நடத்துற, பொண்டாட்டியை எந்த அளவுக்கு பாத்துக்கிற, அப்பாக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ற, வீட்டுல எல்லாருமே எந்த அளவுக்கு இருந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா முடிவெடுக்கிற. எப்படிடா ரகு? ம் உன்ன மாதிரியே சில ஆம்பளைங்கெல்லாம் இங்க இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஏன் எல்லாருமே இந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க? என் வாழ்க்கையே எடுத்துக்கோ, என்னென்னமோ அம்மா பேச்ச கேட்கிற புருஷன், ஆனா எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. ஆனா நீ அப்படி இல்லல்ல ரகு. அம்மாக்கு தர வேண்டிய இடத்தையும் தர, பொண்டாட்டிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் தர, வீட்டுல எல்லாருக்கும் சங்கடம் வராம பிரச்சனையை எப்படி முடிக்கணும்னு யோசிக்கிற. எப்படிடா எப்படி?
ம் ரேஸ்மா ரேஸ்மான்னு எனக்கு ஒரு அக்கா இருக்கா, அவதான் சொல்லி கொடுத்தான்னு நினைக்கிறேன்.
டேய்,
என்னடி உண்மையாதான் சொல்றேன். ஈ இந்த சென்டிமெண்ட் சீன் தான் வேணாம், தள்ளிப்போ தள்ளிப்போ.
ஆமா சென்டிமெண்ட் சீனு இவர் பெரிய அப்படியே அக்கா தங்கச்சி பாசத்துல பாசம் பண்ணல இவரு. இவர்கிட்ட வந்து சென்டிமெண்டா? சென்டிமெண்ட்லாம் ஒண்ணும் இல்ல, காய்ச்சல் அடிக்க என்னன்னு பார்க்க வந்தேன், அவ்வளவுதான். ஆமா
நான் கூட தம்பிக்கு பாசத்துல முத்தம் தான் தர வரியோன்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா, தருவாங்க தருவாங்க. கன்னத்துல வேணா ஒரு நாலு அடி தரேன். லைட்டா ஃபீவர் இருக்க மாதிரி தான் இருக்கு. நீ எதுக்கோ டேப்லெட் எடுத்துக்கோ சரியா? ஃபேஸ் எல்லாம் எவ்வளவு டல்லா இருக்கு பாரு. போ, போய் வாஷ்ரூம்ல போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு அனு வீட்டுக்கு வர போகணும்னு சொன்னல, போ அங்க கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசிட்டு போ ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லையா ஃபீல் பண்ணுவ. போ சரியா? ம்.
நான் என்ன பண்ணா பெட்டர் ஆவேன்னு உனக்கு தெரியுது இல்ல? ம், அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிட்டு இருக்கல என்ன நீ?
டேய் பைத்தியக்காரா, நீ என் தம்பிடா, இது கூடவா புரியாம இருக்கும் எனக்கு?
எப்பவுமே இப்படியே இருக்கா? ம்,
என்னது அக்காவா? ரகு என்னல சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு.
நான் எங்கடி எப்படி சொன்னேன்? எப்பவுமே இப்படியே இருன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அக்கான்னு உன் காதுல நீயே அப்படியே போட்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். சீ தெளிப்ப.
அதானே பார்த்தேன், உன் வாயில இருந்து எப்படி அக்கான்னு வரும்னு. சரி ஓகே, நீ கிளம்பு, நான் போயிட்டு உனக்கு சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன். ரோஷனை வேற போய் பார்க்கணும்.
ம் சரி.
சுக்குப்பட்டி தாத்தா வீட்டு வீட்டு போயிட்டாரு. ஆ, நான் என்ன கேட்டனா? பாப்பா என்ன தப்பு பண்ணிச்சா? நீ எதுவும் தப்பு பண்ணலையா? இதோ ஒண்ணுங்க ரெண்டு இங்க பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கேன், அந்த ரெண்டு தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கடைசியில என் மகனை இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு முடிவெடுத்து விரட்டியே விட்டுட்டுங்க. எடி கிளவி, யாரு கிளவி? இல்ல யாரு கிளவிங்கிறேன். சரி நான் கிளவினா நீ மட்டும் என்ன குமாரியா? கூப்பிடுறத பாரு, கிளவியாமே கிளவி. நல்லா ஆளையும் மூஞ்சியும் உன் மண்டையில மட்டும் என்ன முடி கலர் கலராவா இருக்கு? ஆஹ் வெள்ளை கலர்ல தானே இருக்கு. அப்ப மட்டும் நீ மட்டும் என்ன கிளவி தானே? சும்மா கிளவி கிளவின்லாம் கூப்பிடுற வேலை வச்சுக்காத, மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு. தேவையில்லாத வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஆமா தேவையில்லாத வேலை வேண்டாமா? அதான் ரகு அப்பமே சொல்லிட்டு தானே போனான், இந்த மாதிரி அவர் வந்த உடனே எந்த பிரச்சனையும் கூட்டாதீங்க, பிரச்சனை வேண்டாம் வேண்டான்னு சொல்லி. நீ தானே கிளவி, அவர் வந்ததும் வராம இருக்க முடியாம காலையில ஏதோ வெண்ணி தண்ணியை கொட்டுன மாதிரி இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடணும்னு மாப்பிள்ளை வந்த உடனே மொத்தத்தையும் கோல் முட்டி வச்சிருக்கியே, அப்ப நீ எப்படியாப்பட்ட கிளவியா இருப்பா சொல்லு. இங்க பாரு மருமவுல, உன் அம்மா கதை தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, மரியாதை கெட்டு போய் தான் இந்த வீட்டை விட்டு போயிருவா. ஆமா ஒரு ஒரு நேரமும் நானும் ஒன்னும் அமைதியா இருக்க மாட்டேன். இந்த வீடு ஒன்னும் அவ போட்ட பிச்சை இல்ல, நான் போட்ட பிச்சை இல்ல தான் நீங்க எல்லாரும் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அவகிட்ட நல்லா தெளிவா காதுல உள்ற மாதிரி சொல்லு. அதை விட்டுட்டு தேவையில்லாம என் பேச்சுக்கு வர வேண்டான்னு. மூஞ்சி ஆளையும் பாரு வந்துட்டா எனக்கு சொல்றதுக்கு. போதும் நிறுத்துங்க அத்தை, எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான். சரி அத்தை, நான் பண்ணதெல்லாம் தப்பாவே இருக்கட்டும், ஆனா அந்த மனுஷன் இப்பதான் வந்திருக்காரு. வந்ததும் வராதுமா இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு என்ன அத்தை அவசியம் இருக்கு? ஏதோ நல்லவங்க மாதிரி பேசுறீங்க. அணு விஷயத்துல நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்போ அதே மாதிரிதான் அத்தை நீங்க பண்றதோ. நான் பண்றது வெளியே தெரியுது, ஆனா நீங்க பண்றது வெளியே தெரிய மாட்டேங்குது. அவ்வளவுதான் அத்தை வித்தியாசம். ஏன் அத்தை இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க? கொஞ்சமாச்சும் யோசிச்சு நடந்துக்கோங்க அத்தை. நான் எப்படி யோசிக்காம நடந்துகிட்டேன் அனு கிட்ட அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க மட்டும் என்னத்த ஒழுக்கமாவா நடந்துக்கிட்டீங்க? உங்க பையன் வந்து பத்து நிமிஷம் தான் வந்து பேசியிருப்பாரு, மூஞ்ச தூக்கி ஏதோ பரண மேல வச்ச மாதிரி அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க அத்தை, வாயை திறந்து சொல்லுங்க. ஓ அப்பா அம்மையும் மவளுமா சேர்ந்து பண்ணது எதுவுமே தப்பு இல்ல. இப்ப நான் என் மவன் வந்த உடனே நீங்க ரெண்டு பேரும் பண்ண விஷயத்த சொல்லி கொடுத்ததுதான் தப்பா இருக்கு, அப்படிதானே? ஆஹ் வந்தவன் வீட்டுக்கு வந்த உடனே இப்ப இல்ல, அந்த காலத்துல இருந்தே அப்படித்தான். அவனுக்கு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே போயிட்டு வந்தா அவன் முன்னாடி வந்து நிக்கணும். நிக்கல அவங்கள பாக்கலன்னா அவனுக்கு மெண்டல் கிறுக்கு பிடிச்சிரும். ஏன்னா ரெண்டு மூணு நாள் பிரிஞ்சு இருந்தாலும் தான் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறோமேன்னு நினைச்சுக்கிட்டு தான் இருப்பான். மத்தவங்க மாதிரி குடும்பத்தை விட்டுட்டு போனா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற பிள்ளை நான் என் வீட்லயே பெத்து வளர்க்கல அந்த மாதிரி. ஆமா, அந்த மாதிரி வந்து கேட்கும் போது ரகு அணுவும் காணும். ரகு அனு எங்கன்னு கேட்கும் போது இதோ நிக்கானே ரோசன் குட்டி, அவன் அனு ஊருக்கு போயிட்டான்னு சொன்னான். ஏன் எதுக்குன்னு கேட்கும் போது நான் காரணத்தை சொன்னேன். இதுல என் மேல பழிய திருப்பி போடுறாளுங்க அம்மைய மௌலமா சேர்ந்து. எல்லாத்துக்கும் காரணம் உன் அம்மா தான். உன் அம்மைய முதல்ல இந்த வியாசத்தெல்லாம் நிறுத்த சொல்லிட்டு ஊருக்கு கிளம்ப சொல்லு முதல்ல. என் அம்மா எதுக்கு ஊருக்கு போகணும், இல்ல என் அம்மா எதுக்கு ஊருக்கு போகணும்னு கேக்குறேன். தயவு செஞ்சு நீங்க வேணா உங்க பொண்ணு வீட்டுக்கு போங்க, அதை விட்டுட்டு இங்கன வந்து கிடக்காதீங்க. தேவையில்லாம பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டு. ஏன் தான் இந்த மாதிரி எல்லாம் புத்தி இருக்கும் உங்களுக்கு? நாங்க தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னே வச்சுக்கோங்களேன். ஆஹ் அதுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அத்தை வந்தவரை இப்பதான் வந்தாரு, சாப்பிட கூட செய்யல. அவர்கிட்ட போயிட்டு இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி அவர் கோவப்பட்டு இப்ப சாப்பிடாம வேற போயிட்டாரு. அந்த மனுஷன் எங்க போனாரு ஏது பண்ணாருன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏன் அத்தை இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் புத்தி இருக்கா இல்லையா? ஆஹ் நீங்க எங்களை சொல்றீங்க கூறு கெட்டுத்தனமா நடந்துக்கிட்டோம் கூறு கெட்டுத்தனமா நடந்துக்கிட்டோம்னு. நீங்க தான் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவுன்றதுனே இருக்க மாட்டேங்குது. என்னத்தான் சொல்றதுன்னு தெரிய மாட்டேங்குது அத்தை. இனிமையாச்சும் கொஞ்சமாச்சும் யோசிச்சு முடிவெடுங்க எந்த பண்றதா இருந்தாலும். ஆமாடி ஆமா, நீயும் அம்மா வீட்டுல இருந்து வரும்போது நல்லா கொத்து கொத்தா எடுத்துட்டு வந்தல நகையும் பணமா, அந்த நகையும் பணமையும் வச்சுதான் இந்த வீட்டை கட்டி இவ்வளவு பெரிய சொத்து சொகத்தை உருவாக்கி வச்சிருக்கேன். அதனால நானே இது எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மையும் மவளும் நீங்க சந்தோஷமா இருங்க, நான் போயிட்டு என் மொவ வீட்டுல கிடக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போறேன். என்ன ஆஹ் இல்ல என்னன்னு கேக்குறேன். ஆளை பாரு ஆளே வந்துட்டா நல்லா கடை கடத்துக்கிட்டு. ஹம் நான் என் பொண்ணு வீட்டுல போயிட்டு இருக்கணுமாமே? ஓ அம்மா மாதிரியா வெக்கம் கட்டு போய் ஒத்த வேலை சோத்துக்கு என் பொண்ணு வீட்டுல இருக்கிறதுக்கு நான்லாம் கௌரவமானவடி, கௌரவமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆமா ஹம் எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவு காரி காரி மூஞ்சில ஊத்தனாலும் இந்த புத்தி வர மாட்டேங்குதே. இதெல்லாம் என்ன புத்தியோ? இந்த வீட்டுல எதுக்குடி உன் அம்மா காரி முதல்ல இருக்கா? இல்ல உங்க வீட்டுல உனக்கு உங்க அம்மா காரிக்கும் உனக்கு என்ன வேலை இருக்கு முதல்ல? இந்த வீட்டுல இந்த வீட்டை உருவாக்குறதுக்கு நீ ஏதாச்சும் தந்தியா? இல்ல உன் அம்மா காரி எதனா தந்தாளா? என் புருஷனும் நானும் உருவாக்குனது என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம். என் பிள்ளைய வச்சு நீ எனக்கு சொந்தம், நீ உனும் நீயும் உன் மகனும் அனுபவிச்சுக்கிட்டு கடங்கன்னு விட்டோம். இப்ப என்னன்னா உன் அம்மா காரியை கூட்டிட்டு வருவா, உன் அம்மா காரிக்கு பிடிக்கலன்னு என்ன வீட்டை விட்டு போக சொல்லுவ. நானும் அது சரிமா மருமகளேன்னு கேட்டுக்கிட்டு அப்படியே வாயை பொத்திக்கிட்டு போயிருவேன் நினைக்கியோ? ஹம் இந்த சொக்கமா கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடக்காதடி. முடிய ரெண்டுத்தையும் புடிச்சு ஆஞ்சி போடுவேன் ஆஞ்சி. அமைதியா இருக்கனா அமைதியா இருந்துக்கணும் ரெண்டு பேரும். அதை விட்டுட்டு தேவையில்லாம பேச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுதா? ஹம் வந்துட்டாளுங்க அம்மையும் மகளும். மரியாதை பிஞ்சு போறோம், விளக்க மாத்த சேர்த்தடிப்பேன். தாட்சாயினி தாட்சாயினி ஏம்மா அப்பமே சொன்னேன் இந்த கிழவி புத்தி இந்த மாதிரி புத்தி தான், இந்த கிழவிய நம்பாதே நம்பாதேன்னு சொல்லி நீ கேட்டியா? ஆஹ் இந்த கிழவி எப்படி எல்லாம் பேசுறா பாரு. ஆஹ் நான் வீட்டு விட்டு போனோமா, அவ அம்மா வீட்டுக்கு போ, இந்த வீட்டுக்கு போ, அந்த வீட்டுக்கு போன்னு என்னென்ன கதை பேசிக்கிட்டு இருக்கா பாரு. இவள மனுஷியா நினைக்கிற, இவளை போய் தாங்கு தாங்குன்னு தாங்குனிய.
என்னத்த சொல்லுறதுன்னு தெரியல. இந்த கிழவியெல்லாம் நம்பாத நம்பாதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருப்பேன். நீ தான் சொன்ன என் மாமியார் அந்த மாதிரி எல்லாம் இல்ல, நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி. நல்லவ பேசுற பேச்ச பத்தியா? ஆ இங்க பாருடி, உன் அம்மா சொல்லுபடி கேட்டு ஆடிக்கிட்டு இருக்காத. இந்த குடும்பத்தை இழுத்து தெருவுல விட்டுட்டு போயிருவா பாத்துக்கோ. ஆமா, அவ இன்னைக்கு வந்து நல்லா குடும்பத்துல கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கா. நான் ஓரளவுக்கு தான் இந்த எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இதுக்கு மேல நீ நடந்துக்கிறதும் நடந்துக்காம இருக்கிறதும் உன்னுடைய கையில ஏதாவது இருக்கு. ஒழுக்கமா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு உன் பிள்ளைங்களை பார்த்தாச்சும் கத்துக்கோ. ரகுவை எடுத்துக்கோ. இப்ப அவன் அப்பா கிட்ட சத்தம் போட்டது போனது கூட எதுக்காண்டி நினைக்கா? ஆ உனக்காண்டிதான். இப்ப சத்தம் போட்டுட்டு அப்பாக்கும் நம்மளுக்கும் சண்டை வராம சண்டையை போட்டுட்டு போயிருவோம், அப்பதான் இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த பிள்ளை சண்டையை போட்டு போயிருக்குமே தவிர, அப்பா இந்த மாதிரி நம்மளை கூப்பிட்டு கேள்வி கேட்கறாரு, நம்ம எதுக்கு அவருக்கு பதில சொல்லணும்னு ஒரு நாள் அந்த பிள்ளை நினைக்காது. அந்த மாதிரி பிள்ளைய பெத்துட்டு நீ மட்டும் ஏன்டி இப்படி இருக்க? ஆஹ் இல்ல நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னு கேக்குறேன். அத சொல்றேனே, சேர்க்க சரியில்லை. உன் அம்மா கூட சேர்ந்து சேர்ந்து புத்தி எல்லாம் மக்கி போய் தான் அலையுது. அவ கூட சேர்றத முதல்ல நிறுத்திக்கோ, அவளைதான் சொல்லுவேன் பாத்துக்கோ. ஆமா, என் கூட சேராம அதோ இந்த மொட்டை கேள்வி உட்காந்துக்கிட்டு இருக்காளே, இவ கூட சேரு, நல்ல புத்தியா சொல்லி கொடுப்பா. ஆளை மூஞ்சியும் வந்துட்டா நல்லா. ஆளை பாரு ஆளை. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன்னு வச்சுக்கோ, மரியாதை கெட்டு போயிரும். நானே விளக்க மாத்த எடுத்து அடிச்சு வெளியே தத்தி விட்டுருவோம் பாத்துக்கோ. ஐயோ கடவுளே, இந்த பிரச்சனை இன்னுமா முடிக்கல நீங்க?
ரேஷ்மா, எல்லாத்துக்கும் காரணம் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காளே உன் கிளவி கறி பாட்டி, அவ தான். தயவு செஞ்சு நீ நானுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை போடுறதை விட்டுட்டு அமைதியாக இருங்க. யாருக்கு பிரச்சனையும் அவங்களே அந்த வேலையை விட்டுட்டு அமைதியாக போயிட்டாங்க. நீங்கள் எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? வீட்டில் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ரகு அப்பா கிட்ட சண்டை போட்டிருக்கான். இந்த பிரச்சனையை பெருசாக்காமல் அவங்க அவங்க விஷயத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், வீடும் நிம்மதியாக இருக்கும். ப்ளீஸ் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். உங்களால் சும்மா இருக்க முடியலையே, தயவு செஞ்சு வீட்டை விட்டு போயிருங்க, யாராக இருந்தாலும் சரி. முக்கியமாக உனக்கு தான் பாட்டி, உன்னால் சும்மாவே இருக்க முடியாதா? ஆ ஹாஸ்டல்லேருந்து இங்கே வந்து ஏன் தான் இப்படி எங்கள் உயிரை வாங்குறதுக்குன்னு வந்து வந்த முதல் நாளே சண்டை இழுத்து விட்டுட்ட குடும்பத்துக்குள்ளே, அதானே? அப்படி நல்லா சொல்லு ரேஸ்மா, அப்பமாச்சும் புத்தி வருதான்னு பார்ப்போம் இந்த கிழவிக்கு. உனக்கும் தான் பாட்டி சொல்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, வீட்டை வீட்டாக இருக்க விடுங்க. இதை விட்டுட்டு சும்மான பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க மாற்றி மாற்றி. இந்த மாதிரி மூணு பேரும் மாற்றி மாற்றி பிரச்சனை பண்ணீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிம்மதியே இருக்காமல் போயிடும். இப்போ அப்பா போனார், நாளைக்கு ரகு போவான், அதுக்கப்புறம் நானும் என் பிள்ளை இங்கேருந்து போயிடுவோம். கடைசியில் மூணு பேரும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வாழ்ந்துக்கணும் இந்த வீட்டில். ஆமாம், அமைதியாக இருங்க சொல்லிட்டேன். ரகு என்னம்மா பண்ணுறான்? அவன் வெளியே போகிறத கிளம்பிக்கிட்டு இருக்கான். எங்கம்மா போகிறான்? அனு வீட்டுக்கு போகிறான். அனு வீட்டுக்கு போகிறானா? அனு வீட்டுக்கு எதுக்கு போனோம்? அவன் பொண்டாட்டியை பார்க்க அவன் போகிறான். உனக்கு என்ன பிரச்சனை? தேவையில்லாமல் அவன் எங்கே போகிறான் ஏது போகிறான்லாம் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காது, என்கிட்ட கேட்குற மாதிரி. அவன் இருக்கிற எரிச்சலுக்கு எதையாச்சும் சொல்லி விட்டுட்டு போயிடுவான் பார்த்துக்கோ. ஆமாம், சும்மா சும்மா எதையாச்சும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு.
அம்மா, நானும் அனு பார்க்க போறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அமைதியா வா.
ப்ளீஸ்மா, நானும் போறேம்மா.
வேண்டான்னு சொன்னால் வேண்டாம்.
ப்ளீஸ்மா, ஒரே ஒரு வாட்டிமா.
சரி வா, கிளப்பி விடுறேன். உன் மாமா கிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம். தயவு செஞ்சு அமைதியாக இருங்க மூணு பேரும், புரிஞ்சுதா? நீ வா ரோஷன், போகலாம்.